தை மாதம் தொடங்கி ஆனி வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம் வருகிறது. தேவரவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறபடியால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக திகழ்கிறது. வாருங்கள், நாமும் அந்த மாதத்தை அனுதினமும் கொண்டாடலாம். மக்கள் வணக்கம். இது மகத்துவம் நிறைந்த மார்கழி திருவிழா.
Andal 12 ஆழ்வார்களுள் ஒருவராவார். இவர் பெண் ஆழ்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. Thirupaavai, நாச்சியார் திருமொழி ஆகிய நூல்களை அருளிய பெருமை ஆண்டாளையே சேரும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் Andal. பெரியாழ்வார் பெருமாளுக்கு சேவை செய்வதையே தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருந்தார். அதனால் தனது வளர்ப்பு மகள் ஆண்டாளுக்கு பெருமாளின் கதைகளையே சொல்லி வளர்த்தார். இதனால் Andal சிறுவயது முதலே கிருஷ்ணன் மீது அளவு கடந்த அன்பும் காதலும் சேர்ந்தே வளர்ந்தது. கண்ணனையே தனது தோழனாகவும் கணவனாகவும் எண்ணி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கடந்தாள். அப்போதுதான் அவள் கண்ணனை அடைய கண்ணனையே நோக்கி விரதமிருப்போம் என நினைத்து பாவை நோன்பை நோற்றாள். Andal தான் ஒரு அந்தணருடைய பெண்ணாக இருப்பினும் கிருஷ்ணன் வாழ்ந்த துவாபர யுகத்தில் தான் வாழ்வதாக கருதி தான் ஒரு வைசிய ஜாதியில் பிறந்த ஆயர்குல பெண்ணாக தன்னை பாவித்து இந்த பாசுரங்களை பாடத் தொடங்கினாள். அந்த வகையில் இன்று முதல் பாடலாக மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுவீர் புதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் புதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தெலோரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தெலோரெம்பாவாய்.